என்னோட பிரதர் ராம்குமார் நிறைய இடத்துல கடன் வாங்கியிருப்பாரு, அவருக்கெல்லாம் என்னால உதவ முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல நடிகர் பிரபு தரப்புல வந்துட்டு பதில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் எதுக்கு அப்படின்றத இந்த வீடியோல பாத்துருவோமா? நடிகர் sivaji கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த் அவருடைய மனைவி அபிராமி இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஈசன் ப்ரொடக்ஷன்ஸோட ஒரு பார்ட்னர்ஸ். இவங்க ஈசன் ப்ரொடக்ஷன்ல நடிகர் விஷ்ணு விஷால், நடிகை நிவேதா பெத்துராஜ் இவங்க ரெண்டு பேரையுமே வச்சு ஜெகஜால கில்லாடி அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு தயாரிக்கிறாங்க. இந்த படத்தின் தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் 3 கோடி கிட்ட வந்துட்டு அவங்க கடன் வாங்குறாங்க. என்னன்னு சொல்லி கடன் வாங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுக்கு 30% வட்டியோட திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கடன் வாங்குறாங்க. ஆனா இவங்க இந்த கடனை வந்து திருப்பி கொடுக்காத காரணத்தினால தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ன பண்றாங்கன்னா, வட்டி முதலுமா இந்த படத்துக்கான தொகை வந்து பாத்தீங்கன்னா 9 கோடி கிட்ட வந்துருச்சு. சோ இதை நாங்க வசூலிக்கிறதுக்காக ஜெகஜால கில்லாடி இந்த படத்தை வந்துட்டு எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க ரிலீஸ் பண்ணி இந்த படத்துக்கான காசை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு உயர் நீதிமன்றத்துல போய் கொடுக்குறாங்க. இதற்கு உயர் நீதிமன்றம் 2024 அப்பவே வந்துட்டு ஓகே சொல்றாங்க. இப்படி இந்த உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமும் இந்த படத்தை பத்தின எந்த ஒரு டீடைல்ஸுமே சரி, எந்த உரிமையும் சரி இந்த தனபால என்டர்பிரைசஸ்க்கு கொடுக்காத காரணத்தினால இவங்க பயங்கரமா கோபம் அடைஞ்சு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ராம்குமாரின் தந்தையான sivaji கணேசனின் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் உயர் நீதிமன்றத்துல வந்துட்டு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கை வந்துட்டு விசாரிச்ச உயர் நீதிமன்றம் அந்த வீட்டை வந்து ஜப்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. சோ அப்படி sivaji கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை வந்து ஜப்தி செய்ய உத்தரவிட்ட அந்த உத்தரவை வந்துட்டு நீக்குங்க அப்படின்னு சொல்லி நடிகர் பிரபு தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என்னோட பிரதர் 3 கோடி கிட்ட வந்துட்டு கடன் வாங்கியிருக்காரு. ஆனா சம்பந்தமே இல்லாம மூணாவது நபரான நான் குடியிருக்கிற வீட்டை ஜப்தி செய்யுங்க அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்கு. ஆனா இந்த வீடு 150 கோடிக்கும் மேல வந்துட்டு போகும். என்னோட வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில நான் எந்த கடனுமே வாங்கினதே இல்ல. அதனால நான் குடியிருக்கிற அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை நீக்க கூறி ஆக்டர் பிரபு சார்பில் மனு அளிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல நீதிபதி, உங்களோட பிரதர் தானே, நீங்க உங்க பிரதரோட கடனை அடைச்சிட்டு அப்புறமா பிரதர் கிட்ட இருந்து அந்த காசை வாங்கிக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, என்னோட அண்ணன் ராம்குமார் நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்காரு, அவருக்கு இந்த மாதிரியான உதவியெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு பிரபு சார்பில் சொல்லியிருக்காங்க. இதை விசாரிச்ச நீதிபதி இந்த வழக்கை வந்துட்டு 8ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sivaji கணேசன் பார்த்து பார்த்து கட்டுன இந்த வீட்டுல வந்துட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. 8ஆம் தேதிக்கு மேலதான் இந்த வீட்டுக்கான தீர்வு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றதே தெரியும். இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவலுக்கு திரைக்குறள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.